பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஆடி மாதத்திலே வரக்கூடிய மிக முக்கியமான பண்டிகையான நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி ரெண்டும் ஒன்னா வரும். எப்பவுமே ஆடி மாதத்துல முந்தின நாள் அடுத்த நாள் வரும். இன்னைக்கு நாக சதுர்த்தியும், அதாவது நாக பஞ்சமின்னு சொல்லலாம், கருட பஞ்சமி ரெண்டும் ஒரே தினத்துல, அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வருது. இந்த கருட பஞ்சமியினுடைய முக்கியத்துவத்தையும் நாக சதுர்த்தியினுடைய பூஜையினுடைய அவசியத்தையும் நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். காஷ்யப முனிவருக்கு இரண்டு மனைவியர். அந்த இரண்டு மனைவியருக்கும் கத்ரு வினைன்னு பேரு அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் அவர்கள் எந்த மாதிரி உங்களுக்கு புத்திரர் வேணும்னு கேட்கும்போது கத்ரு எனக்கு இரண்டு ஆண் மக்கள் கொடுங்க அப்படின்னு உடனே அவர் கத்ருவுக்கு இரண்டு ஆண் மக்களும், வினை பாதாள லோகத்தை நான் ஆள வேண்டும், அதனால எனக்கு 16,000 நாகங்களை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை தர வேண்டும்னு அப்படியே ஆகட்டும் ததாஸ்துங்கிறார். அதனால அவங்களுக்கு அதற்குண்டான மார்க்கமாக கத்ருக்கு அருணன்கிற பையனும் கருடன்கிற பையனும் இரண்டு பையன்கள் பிறக்கின்றார்கள். அதில் அருணன் ரொம்ப அகோரமான முக வடிவத்தோடு, கால்கள் முழங்காலுக்கு மேல கால் இல்லாத வகையில அந்த மாதிரி ஒரு அமைப்பில் பிறக்கின்றார்கள். அந்த அருணன் சிவனை நோக்கி பெரிய தவம் இருந்து சிவனுடைய அருளால் அவன் அவனுடைய அகோர ரூபத்தை விடுவித்து அந்த கால் ஊனம் மட்டும் பெற்று எல்லாவற்றிலும் மிக புத்திசாலியாக விளங்குகின்றான். அவன் சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக அந்த அருணன் செல்கின்றான். கருடன் தாயை பார்த்து கொள்ளும் படியிலே இருக்கின்றான். அந்த வினைக்கு 16,000 நாகங்கள் இந்த பூமிக்கு அடியிலே மண்ணுக்கு அடியிலே நாகங்கள் பாதாள லோகத்தை ஆள்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அவங்க அந்த ஆதிசேஷன் வாசுகி தலைமையில பாதாள லோகத்தை ஆள்கின்றார்கள். அப்ப இந்த வினைக்கு கத்ருவையும் அவருடைய புத்திரர்களையும் தங்கள் அடிமையாக்க வேண்டும் என்று எண்ணி அந்த அவருடைய அக்கா அந்த கத்ரு ஒரு அப்பாவி, அவங்ககிட்ட ஒரு போட்டி சொல்றேன், இந்த போட்டியில உங்க பசங்க ரெண்டு பேரும் ஜெயித்துட்டு வந்துட்டாங்கன்னா நான் உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவள், இல்லைன்னா நீங்க நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு உடனே இவளும் சரியாத்தனமா சரிங்கிறாப்புல அவன் தேவலோகத்துல இந்திரன் கிட்ட உத்சயவைனி அப்படின்ட்டு ஒரு குதிரை இருக்குது, அந்த குதிரையை எப்படி ஆகிலும் கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அந்த குதிரைக்கு என்ன கலர் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாப்புல. அவ வந்து கேள்விப்பட்டிருக்கா இல்லையா, காஷ்யப முனிவருடைய மனைவியான அவ சுத்தமான வெள்ளை நிறத்திலே அனைத்து அங்கங்களும் இருக்கக்கூடிய ஒரே குதிரை இந்திரனிடம் இருக்கக்கூடிய உற்சயவர்த்தினி அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ வினிதா வந்து இல்ல இல்ல அந்த குதிரைக்கு கால்லையும் வால்லையும் கருப்பு இருந்திருக்கு இருக்குது அப்படின்னு. இல்ல இல்ல இப்போ குதிரையை கொண்டு வர சொல்லுவோம் பையங்களை, அப்புறம் வச்சு முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லும்போது இவ வந்து கருடனை சொல்லி நீ போய் எப்படியாதும் அந்த இந்திரனிடம் கேட்டு தேவலோக நாயகன் இந்திரனிடம் இருந்து அந்த உற்சயவர்த்தினி குதிரையை பெற்றுவான்னு சொல்ல, இவரும் சென்று இந்திரனிடம் கேட்க, நீ வந்து மகாவிஷ்ணுவிடம் இருக்கக்கூடிய அந்த அமிர்த கலசத்தை எனக்கு கொஞ்சம் கொண்டு வா, அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்தால் நான் உனக்கு அந்த உற்சயவர்த்தினி குதிரையை அனுப்புகின்றேன், நீ கொண்டு போய் உன் தாயிடம் காண்பித்து விட்டு வா அப்படின்னு சொல்றாப்புல. இவரும் மகாவிஷ்ணுவை போய் பார்க்கின்றார். மகாவிஷ்ணுவுக்கு கருடன் மேலே ஒரு பாசம், பற்று, அன்பு. ஏன்னா கருடன் வந்து நல்ல மதிநுட்பம் மிக்கவர், அதே போல நல்ல திறமையானவர், வாயு வேகத்திலேயே எங்கும் செல்லக்கூடியவர். ஆக அவருக்கு எதிரி யாருமே இல்லை. ஆகையினாலே கருடா உனக்கு தருகின்றேன், நீ வந்து எனக்கு வாகனமாக என்றென்றும் இருக்க வேண்டும் சுவாமியை தங்கள் சித்தம்னு கருடன் வந்து சொல்றாரு. அதனாலதான் அவருக்கு கருடாழ்வார்ங்கிற பெயரே வந்தது. கருடால் வந்து அந்த அமிர்த கலசத்தை வாங்கி இந்திரனிடம் கொடுத்து அந்த குதிரையை பெற்று வரும்போது இந்த வினை என்ன பண்ணா அவருடைய புத்திரங்கள் நாகங்களை தலை சிறந்து விளங்கக்கூடிய இருவரை நீ அனுப்பி அந்த குதிரையுடைய கால்லையோ வால்லையோ சுத்திக்கோ, அப்ப வந்து உன்னுடைய கருப்பு நிறம் அந்த வெள்ளை குதிரையினுடைய கருப்பு மாதிரி தெரியும், எனக்கு அந்த வெள்ளை கலர்ல ஒரு பங்கம் தெரியணும் போங்கன்ன உடனே இவங்களும் போய் அந்த பாம்பு நன்கு 2-3 சுற்றி சுற்றி அந்த இரண்டு கால்களிலும் அது கருப்பு கலர் போல தெரியுது. அதை பார்த்து கருப்பு கலர்னு ஒண்ணு, அதனால நீ என்றென்றும் எனக்கு அடிமைன்னு சொல்லும்போது இதுல ஒரு சந்தேகம் வந்து விடுறது கர்த்தருக்கு, என்ன இந்த மாதிரி ஆகின்றதே அப்படின்னு ஐயப்பட்டு அவர் இந்தர் போய் கேட்க, நீ ஒன்னும் இல்லை, இந்த அமிர்தம் உனக்கு கொடுத்தேன் இல்லவா, இந்த அமிர்தத்தோடு ஒரு தீர்த்தம் தருகின்றேன், அதை கொண்டு போய் அந்த குதிரையினுடைய கால் மேல லேசா தெளிச்சேன்னா உனக்கு வந்து அது என்னங்கிறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாரு. இவர் வந்து கருடாழ்வார் வந்து அதை தெளிக்கும் போது அந்த பாம்புகள் அந்த குதிரையினுடைய காலையையும் வாலையும் சுற்றி இந்த பிடியிலிருந்து கீழே விழுகின்றன. அதுல இருந்து வந்து நீ வந்து பொய் சொல்லி இது பண்ணிட்டேன்னு சொல்லி கத்ருவும் அந்த அருணனும் கருடாழ்வாரும் அவருடைய சித்திமார்களிடமிருந்து விடுதலை ஆகின்றார்கள். இதுதான் வந்து இந்த கதையினுடைய கருத்தாக இருந்தாலும் அதனுடைய உள் நோக்கம் என்னன்னா, கருடாழ்வாரும் அருணனும் எல்லோருக்கும் உதவக்கூடியவர்கள், தாய் சொல்லை தட்டாதவர்கள். தாய்க்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் அதை சீர் செய்து நல்ல வழிபிறப்பதிலே ஆர்வம் உள்ளவர்கள். அதனாலதான் இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து ஆடி மாதம் வரக்கூடிய நாக சதுர்த்தியிலே இந்த பாம்புக்கு வந்து பால் வார்த்து அபிஷேகம் பண்ணணும். அதாவது எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அரவம் வந்து எல்லா ஆண்டவனுடைய இதுலேயும் ஏதாவது ஒரு பகுதியிலே இருந்து கொண்டே தான் இருக்கும். விநாயகருடைய இடுப்பிலே இருக்கும், சிவனுடைய தலையிலே இருப்பார், முருகனுடைய இடுப்பிலே இருப்பார், அவருடைய கால் மாட்டிலே இருப்பார். இவருக்கு மகாவிஷ்ணுவுக்கு படுக்கையாகவே ஆதிசேஷன் விளக்குகிறார். அதனால வந்து நீங்க வந்து அதுக்காக அவங்களையெல்லாம் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகருக்கு அருகிலேயே ராகு கேதுவாக ரெண்டு சர்ப்பங்கள் பின்னி பிணைந்திருப்பது போன்ற ஒரு கற்சிலைகளை வைத்திருப்பார்கள். எல்லா அபிஷேகமும் அங்க நடக்கும். அந்த நாகர்களுக்கு நீங்க நாக சதுர்த்தி அன்னைக்கு காலையில பால் அபிஷேகம் செய்து சந்தனம் பன்னீர் இதெல்லாம் இது பண்ணி சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து விநாயகருக்கும் அபிஷேகம் செய்து தொழுதாலே, பால் பழம் அங்க வைத்து பூஜை செய்தாலே நல்லது. அதே போல சில ஊர்களெல்லாம் புற்றுக்கோயில் இருக்கும். அந்த புற்றுக்கோயிலுக்கும் நீங்க பால் ஊற்றி பழம் வைத்து வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அந்த நாக சதுர்த்தியுடைய பலன் கிட்டும். இதனாலே நம்மளுக்கு நாகதோஷம் வராது. வீட்டிலே அரவம் இதர விஷ ஜந்துக்கள் உள்ளே வராது. நமக்கு எந்த வகையிலும் நாகர்கள் மற்ற விஷ ஜந்துக்களால் தொல்லைகள் வராது. அது கடி விஷக்கடி எல்லாம் வராது. அதுக்காக தான் இந்த நாக சதுர்த்திக்கு பூஜை செய்து, அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ராகு கேது தோஷம்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த ராகு கேது தோஷம் இருந்தாலும் இந்த சர்ப்பத்துக்கு நம்ம பால் அபிஷேகம் மற்ற அபிஷேகம் எல்லாம் செய்து பூஜை செய்வதால சர்ப்பதோஷமும் நீங்கும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து நாக சதுர்த்தி விரதம் இருக்கணும். விரதம் இருந்து பூஜை செய்வதால் எல்லா பலன்களும் ஏற்படும். அதே மாதிரி கருடருக்கு எங்கப்பா கோயில் இருக்கு, எங்க போய் பார்க்க முடியும் அப்படின்னா பெருமாள் கோயில் ஆலயங்கள்ல துவஜஸ்கம்பம், அந்த கொடி மரத்துக்கு அடியிலே வந்து கருடாழ்வார் இருப்பார். அந்த கருடாழ்வாருக்கு நீங்க வந்து பால் அபிஷேகம் இதர அபிஷேகங்கள் செய்து அங்கு பூஜை செய்வது நல்லது. இல்லைன்னா வீட்டிலேயே வந்து சில பேர் வந்து அம்பாள் வந்து நீங்க கருடனோட இருக்கக்கூடிய படம் இருந்தாலும் சரி, எல்லா விஷ்ணு படங்கள்லயுமே பாத்தீங்கன்னா கருடாழ்வார் தலைக்கு மேலே உட்கார்ந்திருப்பார். ஆக அந்த மாதிரி விஷ்ணு படங்களையும் வீட்டில் வைத்து நீங்க பூஜை செய்து, சில பேர் உற்சவர்கள் மாதிரி கல் சிலைகள், செம்பு சிலைகள், ஐம்பொன் லோக சிலைகள் வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து, பல விதமான அபிஷேகம் செய்து, பால் அபிஷேகம் செய்து, நீங்க வந்து நல்ல பால், பாயாசம், பழம் போன்றவை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் கருடருடைய துணை நமக்கு என்றென்றும் கிட்டும். அவருடைய திறமை, அவருடைய மதிநுட்பம், அவருடைய அறிவு, தாய் குழந்தைகள் இல்ல மக்களோடு இருக்கக்கூடிய உறவு முறை பாசமுள்ளதாக நீடிக்க வைப்பார். ஆக இந்த மாதிரி தவிர சகோதர சகோதரிகள் உறவிலே ஏதாவது பிணக்கு இருந்தாலும், தம்பதியரிடையே பிணக்கு இருந்தாலும், அந்த இது எல்லாவற்றையும் நீக்கக்கூடியவர் கருடாழ்வார். இவருக்கு வந்து கருட மந்திரம், கருட ஸ்தோத்திரம்னே இருக்கு. அந்த கருட மந்திரம் அல்லது கருட ஸ்தோத்திரத்தை நம்ம பாராயணம் செய்து படித்து தூப தீப ஆராதனை வீட்டிலே செய்தாலும் சரி, இல்லை விஷ்ணு ஆலயங்களில் செய்தாலும் சரி, இது வந்து நமக்கு நல்ல பலன்கள் கிட்டும். இந்த ஆடி மாதத்திலே ஒரே நாளிலே சேர்ந்து வரக்கூடிய இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி பூஜையில நம்ம வந்து மனமோடு செயல்பட்டு, அதாவது மனம் ஒன்றி செயல்பட்டு அவர்களை வணங்கி வந்தால் நமக்கு எல்லா வகை தோஷங்களும் நீங்கி நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மகிழ்ச்சியும் செல்வமும் சேரும். அதனாலதான் வந்து சில பேர் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால கூட இந்த ஆகாச கருடக்கிழங்குன்னு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லைன்னா வீட்டுல முன்னால நெய் தீபம் ஏற்றி, 2 அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி, பெருமாள் கோயில அந்த விஷ்ணு ஆலயத்திலையும் அந்த துவஜஸ்கம்பத்துக்கு கீழே 2 நெய் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதாலும் கருடாழ்வாரனுடைய அருளும் ஆசியும் நமக்கு என்றென்றும் கிடைக்கும். அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நல்ல வளமான வாழ்வுக்கு வித்திட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.